ஐயா அவர்கள் விசிட்டிங் ப்ரொஃபசராக அங்கே வருவார் பல முறை அவர்களோடு அமர்ந்து இந்தியாவினுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி பல விஷயங்களை சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மாணவராக அவரோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன் என்ற காலச்சக்கரத்தினுடைய கட்டாயம் நானும் அவரும் ஒரே மேடையில் ஒரு அற்புதமான மனிதனுடைய புத்தகத்தை வெளியிடுவதற்காக சேர்ந்திருக்கின்றோம் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு இன்டலெக்சுவல் செரிபரல் பர்சன் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட நுணுக்கமாக பேசக்கூடியவர் மணிப்பால் பல்கலைக்கழகத்தினுடைய ஜியோ பாலிடிக்ஸ் அதனுடைய ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க மணிப்பால் பல்கலைக்கழகத்தினுடைய சைனா செக்டர் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பேராசிரியர் சேஷாதிரி சாரி அவர்களே கே எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு அறிமுகமே தேவையில்லை அரசியல் தலைவர் என்பதை தாண்டி பல பரிணமாணங்கள் ஒரு எழுத்தாளர் ஒரு சிந்தனையாளர் அற்புதமான பேச்சாளர் சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்திற்கு அனைத்துறையும் வளர்ந்திருக்கக்கூடிய ஐயன் ஐயா கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களே மேடையின் மீது இதற்கு முன்பு தன்னுடைய தலைமையுறையை அளித்துவிட்டு தமிழ் திசை இந்து இந்து தமிழ் திசை பத்திரிகை இன்னைக்கு தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு நாளிதழ் ஒரு செய்திய சுருக் சுருக்கமாக உண்மையாக நேர்மையாக தேசியத்தை எந்த விதத்திலும் கூட விடாமல் கெட்டியாக பிடித்து தமிழகத்தில் ஒரு நாளிதழ் இருக்கு தினசரி பத்திரிகையா அதை நாம் அனைவரும் விரும்பி படித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால் அது இந்து தமிழ் திசை நாளிதழ் அதனுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய ஐயா அசோகன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்து தமிழ் திசை அதனுடைய நிறுவனர் டைரக்டராக இருக்கக்கூடிய அம்மா விஜய் அருண் அவர்கள் மேடையின் அமர்ந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நாம் அனைவரும் இன்று டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி அறிவியல் கலை கடூரில் இணைந்திருக்கின்றோம் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்து தமிழ் திசை பத்திரிகையினுடைய வடப்பகுதி முழுவதுமே எல்லா பட்டி தொட்டி எல்லாம் சென்று செய்திகள் சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அங்க இருக்கிறாங்க அண்ணா நீங்க கொஞ்சம் வாங்க உங்களுடைய மக்கள் பார்க்கணும் இன்னைக்கு இந்து தமிழில் நீங்க படிக்கக்கூடிய எல்லா முக்கியமான செய்திகள் டெல்லி உத்தரப்பிரதேசம் பீகார் எல்லாம் இவருடைய பேனா முனையிலிருந்து வரக்கூடிய செய்தி அற்புதமான ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நீங்க வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் மீடியா நண்பர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நம்முடைய மோடி ஐயாவை பற்றி பல புத்தகங்கள் வந்திருக்கிறது மோடி ஐயா அவர்கள் தன்னை பற்றி யார் என்று ஒரு புத்தகத்தில் பேசுவது மிக மிக அரிது எங்கேயுமே பேச மாட்டார்கள் அதனால் மோடி அவர்களை பற்றி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்றால் அவரை நுணுக்கமாக நீண்ட காலம் ஒரு மனிதன் பார்த்திருந்தால் மட்டும்தான் அந்த புத்தகத்தை எழுத முடியும் இன்னைக்கு அஜய் சிங் அவர்கள் இந்தியாவுடைய தொண்ணூத்தி ஐந்தில் இருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பாருங்க ஒரு பத்திரிகையாளர் நரேந்திர மோடி அவர்களை நுணுக்கமாக பார்த்து அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழு அந்த புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க ஐந்து ஆண்டுகள் இந்த புத்தகத்தை எழுதுறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெளியிடுறாங்க உன்னிப்பாக பார்த்து இந்த புத்தகம் நம்முடைய கைக்கு ஐயா அஜய் சிங் அவர்கள் கொடுத்திருக்கின்றார் நான் நரேந்திர மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்தவன் நரேந்திர மோடி பார்த்து பார்த்துதான் அரசியலுக்கு வந்தேன் ஆனால் என்னுடைய பேச்சு எப்பொழுதுமே நரேந்திர மோடி ஐயாவை சார்ந்துதான் இருக்கும் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனா மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்க பார்த்தீங்கன்னா நடுநிலைமையானவர்கள் அவர்கள் என்னை போன்று நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியில் இல்ல அவர்கள் என்னை போன்று நான் என்னை மோடி பக்தன் என்று சொல்வேன் அவர்கள் மோடி பக்தர்கள் அல்ல இவங்க எல்லோருமே மேடை இருக்கக்கூடிய தலைவர்கள் விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு ஸ்காலர்லி அசஸ்மெண்ட் மோடி என்கின்ற மனிதன் யார் ஹூஸ் மோடி எந்தவித விருப்பும் வெறுப்பும் கொண்டு வராமல் சில இடத்தில் அருகிலே சில இடத்துல தூரத்தில் இரண்டு இருந்து கூட மனிதனை பார்த்து அதன் பிறகு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்திருக்கின்றார் ஆனால் அவர்களுடைய கருத்துக்கள் மிக மிக முக்கியமான கருத்து தேர்தல் நேரம் நான் இன்னொரு இடத்துல இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தும் ஐயா தமிழிரி மணியன் ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா சேஷாதிரி சாரி ஐயா அசோகன் ஐயா மேடம் அனுமதி வாங்கிக் கொண்டேன் நான் கடைசியாகத்தான் நாயப்படி ஆனா அவர்களுக்கு முன்பு பேசுவது முறையில் இருந்தும் நான் பேசிவிட்டு அனுமதி கொடுங்கன்னு சொன்னாங்க அதற்காகத்தான் அவங்களுக்கு முன்பு பேச என்னை போன்று சில மனிதர்களுக்கு நரேந்திர மோடி அவர்களை மிக அருகிலே பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு அவர் எப்படிப்பட்டவர் மிக மிக அதை தொலைக்காட்சியில் பின்னாடி நரேந்திர மோடி அவர்கள் யார் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்னை போன்ற சில மனிதர்களுக்கு நன்றாக தெரியும் உங்களுக்கும் தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனா நாம் திரைக்கு பின்னால் பார்க்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை மிக அழகாக இந்த புத்தகத்தில் அஜய் சிங் அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள் என்பதை படித்து நான் பிரமிப்படைந்தேன் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் புத்தகத்தை முதன் முதலாக நான் ஆங்கிலத்தில் படித்தேன் புத்தகம் வந்தவுடன் ஆங்கிலத்தில் வாங்கி படித்தேன் அதன் பிறகு இந்து தமிழ் திசை இதை தமிழ்ல கொண்டு வர்றாங்க தெரிஞ்ச உடனே அதையும் வாங்கி படித்தேன் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு எழுத்தாளனுக்கு முழுமையாக முழுமையாக மரியாதை கொடுத்து அந்த சென்ஸ் அண்ட் எசன்ஸ் ஆஃப் தட் ரைட்டிங் எந்த விதத்திலும் கூட குறையாம அஜய் சிங் அவர்கள் ஆங்கிலத்தில் எப்படி எழுதியிருக்கிறாங்களோ அதை அற்புதமாக அற்புதமாக அருமையாக தமிழிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதனுடைய ஆசிரியர் ஐயா இங்க இருக்கிறாங்க அவரை தயவு செஞ்சு நான் மேடைக்கு வர வேண்டும் என்று அன்பாக நம்முடைய ரங்காச்சாரி ஐயா அவனை கூப்பிடுறேன் மிக அற்புதமாக தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கின்றார்கள் சாதாரண வேலை இல்லைங்க ஒரு தவமாக சங்கல்பமாக செய்திருக்கக்கூடிய ஐயா ரங்காச்சாரி அவர்கள் மேடைக்கு வரணும் தயவு செஞ்சு மேடையின் மீது நீங்கள் அமர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நான் உங்களுக்கு வைக்கின்றேன் மோடி அவர்களை பற்றி ஒரு இரண்டு மூன்று விஷயத்தை உங்கள் முன்னால் வைப்பது என்னுடைய கடமை உலக அரசியல் வரலாற்றுல ஒரு பிரதமராக அந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக ஜனநாயக நாடுகளில் நீங்க நல்ல அலாசி பார்த்தீங்கன்னா ஒரு தலைவன் கடை கோடியிலிருந்து மேலே வந்திருப்பதற்கான சான்றுகள் மிக மிக குறைவா இருக்கும் அந்த ஆர்கனைசேஷன் அந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சர்ல கடை கோடியிலே தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து படிப்படியாக சில தலைவர்கள் மட்டும்தான் உச்சபட்ச அதிகாரத்துக்கு வந்திருப்பாங்க அதுவும் இந்தியா போன்ற நாடுகள் அது மிக மிக குறை யாரோ ஒரு தன்னுடைய குழந்தையா இருப்பாங்க அவங்களுடைய குடும்பத்திலிருந்து பிறந்திருப்பாங்க நேரடியா வந்திருப்பாங்க நேரடியா தலைவராயிருப்பாங்க இந்த புத்தகத்தை ஒரு ஒரு மாணவனும் ஒரு ஒரு மாணவிகளும் செல்வங்களும் ஏன் படிக்க வேண்டும் என்றால் எப்படி கடுமையாக உழைப்பது என்பதை மோடி அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம் டு ஒர்க் ஹார்ட் மோடி அவர்களை போன்ற ஒரு ஹார்டு ஒர்க்கர் இந்தியால இல்லை மோடி அவர்களை போன்று கடுமையாக உழைக்கக்கூடிய நபர் அவர் எந்த துறையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும் அரசியல் துறையாக இருக்கட்டும் பத்திரிகையாளர் துறையாக இருக்கட்டும் தொழில் துறையா இருக்கட்டும் சினிமா துறையா இருக்கட்டும் எந்த துறையாக இருந்தாலும் கூட மோடி அவர்கள் இஸ் எக்ஸ்ட்ரீம்லி ஹார்ட் ஒர்க்கிங் இந்த புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்து அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு ஆண்டு காலம் இந்தியா முழுவதும் சுற்றி தெரிந்து அதன் பிறகு தான் ராமகிருஷ்ணா மடத்துல ஒரு சன்னியாசியாக மாற வேண்டும் என்று இரண்டு முறை ராமகிருஷ்ணா மடத்துக்கு போறான் இரண்டு முறையும் ராமகிருஷ்ணா மடத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உன்னுடைய வேலை சன்னியாசியாக இருப்பது அல்ல ஆண்டவன் ராமகிருஷ்ண மடத்துக்கு பிறகு என்ன வாழ்க்கை எதற்காக என்று தேடி தேடி நரேந்திர மோடி அவர்கள் தன்னை வயதிலே ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் இணைத்துக் கொள்கின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் ஒரு பிரச்சாரக்காக இருக்கின்றார் எண்பத்தி ஏழுல ஆர் எஸ் இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கிருந்து கட்சியினுடைய தொண்டனாக முப்பத்தி ஏழு வயசுல வர்றான் இதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் மோடி அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு அசாதாரணமான வாழ்க்கை ஒரு ஏழை குடும்பத்தில் தொலைநோக்கு பார்வை இந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய அளவு கடந்த காதல் இதெல்லாம் நரேந்திர மோடி அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இணைத்து அதன் பிறகு தொடர்ச்சியா நீங்க பார்க்கலாம் பிஜேபி வர்றதுக்கு முன்னாடி எண்பத்தி நான்குல குஜராத்ல ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க ஆர்எஸ்எஸ்ல எஸ் பிரச்சாரக்காக இருக்கும் பொழுது விவசாயிகளுக்கு எதிராக குஜராத் அரசு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்கிறாங்க ஜெகநாதர் யாத்திரை அகமதாபாத்ல நடத்தக்கூடாது என்று தடை விதித்த பொழுது அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டிருக்கின்றார் அதையெல்லாம் அந்த புத்தகத்துல ரொம்ப அக்யூரேட்டா கேப்சர் பண்ணிருக்காங்க அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஏன்னா இந்த நரேந்திர மோடி ஐயாவுடைய இந்த பாகம் நமக்கு தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தபொழுது கொள்ள வேண்டும் இன்னைக்கு குஜராத் பிஜேபி இருபத்தி இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களும் நம்முடைய எம்பிக்கள் எண்பத்தி ஏழு சதவீத எம்எல்ஏக்கள் நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லோரும் நம்முடைய பிரதிநிதிகள் ஆனா அப்படி இல்லைங்க எண்பத்தி ஏழு மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு பொழுது அந்த கட்சி இருந்தது வெறும் ஆயிரம் கிராமம் மட்டும்தான் வெறும் ஆயிரம் கிராமத்தில் மட்டும்தாங்க இருந்துச்சு அதை மோடி அவர்கள் மிக வேகமாக பதினாறாயிரம் கிராமத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி எடுத்து சென்றார் இந்த புத்தகத்தில் மிக அற்புதமாக ஆயிரம் கிராமத்திலிருந்து ஒரு மனிதனுடைய உழைப்பு எப்படி பாரதிய ஜனதா கட்சி பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்துக்களுக்கு எடுத்து சென்றார் என்பதை மிகச் சிறப்பாக இருக்கும் சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் ராஜீவ் சர்தேசாய் அவங்க பேசுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அகமதாபாத்தில் உள்ளாட்சி தேர்தல் லோக்கல் பாடி எலக்ஷன் அப்ப ஸ்கூட்டர்ல ரெண்டு பேர் போறாங்க ஒரு மனிதர் ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்கார்ந்து பிஜேபியினுடைய போஸ்டரை கட்டி பிடிச்சு பின்னாடி உட்கார்ந்து ஒரு மனிதர் ஸ்கூட்டரை ஓட்டிக்கிட்டு போறார் அதுல ராஜீவ் சதேசி அவங்க சொல்றாங்க நான் அந்த இரண்டு மனிதரையும் ஸ்கூட்டர்ல போகும்போது பார்த்தேன் ஸ்கூட்டரை ஓட்டினவரு இன்றைய இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் ஸ்கூட்டருக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டரை கட்டி பிடிச்சி ஸ்கூட்டருக்கு பின்னாடி உட்கார்ந்தது அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக வந்த நரேந்திர மோடி அவர்கள் அதனால்தான் நான் திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சொல்லுவோங்க இந்த கட்சியினுடைய தலைவர்களே போஸ்டர் ஒட்டி அடிமட்டத்திலிருந்து கட்சியை வளர்த்து மேலே வந்தவர்கள் ஒரு சாமானிய மனிதனுடைய வழி என்பதை முழுமையாக உணர்ந்தவர் தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயகத்தில் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்கிறது பத்தொன்பது கோடி தொண்டர்கள் இருக்கின்றார்கள் அதிகாரப்பூர்வமாக அது எல்லாம் கூட இந்த புத்தகத்தில் மிக அற்புதமாக இவர்கள் காட்டியிருக்கின்றனர் எனக்கு பிடிச்சது பாருங்க எந்த அளவுக்கு கலப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி ஐயா படுகொலை செய்யப்படுறாங்க நம்முடைய முழுவதும் காங்கிரஸ் அலை தமிழகத்தில் காங்கிரஸ் எங்கேயெல்லாம் போட்டியிடுகின்றார்களோ எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறாங்க அந்த காங்கிரஸ் அலையில தொடர்ச்சியாக ஒரு காங்கிரஸ் மாநிலமாக இருந்த குஜராத்ல காங்கிரஸ் ஆட்சியில தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய குஜராத்ல அந்த காங்கிரஸ் அலையில பாரதிய ஜனதா கட்சி இருபது பாருங்க அஞ்சே எம்பி மட்டும்தான் காங்கிரஸ் போய் அந்த அளவுக்கு அளவுக்கு மிக சிறப்பாக கலப்பணி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல குஜராத்தில் ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் குஜராத்ல தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது என்றால் ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் தோறும் சென்று தேசியத்தின் பக்கம் குஜராத்தை கொண்டு வந்து மிக கடினமாக உழைத்ததை கொண்டு வந்திருக்கின்றார் இந்த புத்தகத்தினுடைய இன்னொரு பகுதி மோடி அவருடைய ஆரம்ப காலத்தை கவர் பண்ணிட்டு அடுத்ததுக்கு போறாங்க மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக எப்படி பணி செய்தார்கள் கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கு திட்டங்களை கொண்டு வந்தாங்க பஞ்ச கிராம மித்ரா யோஜனா என்று ஒரு ஒரு கிராமத்தினுடைய பஞ்சாயத் தலைவர்களுக்கு தனியா நிதி ஒதுக்கணும் மோடி அவர்கள் சொன்னார் ஒரு கிராமத்தினுடைய பஞ்சாயத்து தலைவரை மக்கள் ஓட்டு போடாம மக்கள் ஒன்றாக ஒரு இடத்துல அமர்ந்து அந்த பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுத்தா அந்த பஞ்சாயத்துக்கு சிறப்பு நிதி என்று சொன்னார் இது ஆச்சரியம் ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து எலெக்ஷன்ல தான் வெட்டுக்கூத்து நடக்கும் இங்க ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க அங்க ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க ரெண்டு பேர் வெட்டுக்கூத்து நடத்தி தான் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்க ஊரே ரெண்டா நிற்கும் மோடி அவர்கள் நினைத்தார்கள் உண்மையான மறுமலர்ச்சி வர வேண்டும் என்றால் கிராமத்தில் ஒற்றுமையா இருக்கும் கிராமத்தில் தேர்தல் என்கின்ற பேர்ல ரெண்டு பேர் சண்டை போட்டு பிளவு வந்துவிட்டால் எப்படி வளர்ச்சி வரும் என்பதற்காக முதல் முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்தார் பஞ்சாயத் தேர்தல் ஒரு வேட்பாளரை கிராமமே சேர்ந்து முடிவெடுத்து போட்டியின்றி ஒரு வேட்பாளரை தலைவராக மாநில அரசு சிறப்பு நிதி அந்த பஞ்சாயத்துக்கு கொடுக்கும் என்று சொன்னார் இது போன்ற பல யோசனைகள் பல வித்தியாசமான யோசனைகள் அடித்தட்டு யோசனைகள் அதில் மிக முக்கியமாக பஞ்ச கிராம மித்ரா யோஜனை என்பதன் மூலமாக ஒரு ஒரு கிராமத்துக்கும் அடிப்படை வசதிகளை கொண்டு வந்தார் அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் கட்சி பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட பொழுதுதான் மோடியா குஜராத்தினுடைய முதலமைச்சராக நிலநடுக்கத்திற்கு பிறகு பொறுப்பேற்கிறாங்க நிலநடுக்கம் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி ஒன்னு மோடி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று அந்த சவால்களை எல்லாம் தாண்டி எப்படி ஒரு இயற்கை சீற்றம் இயற்கை பேடர் வரும் பொழுது அந்த மாநிலத்தில் எப்படி ஒரு முதலமைச்சர் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதற்கு இன்றும் ஒரு இலக்கணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார் அதன் பிறகு மிக முக்கியமாக நம்முடைய சர்தார் சரோவர் திட்டம் குஜராத் பொறுத்த வரைக்கும் இட்ஸ் டிராட் ஸ்டேட் ஒரு பார்டர் ஸ்டேட் கடுமையான விண்டர் கடுமையான சம்மர் விண்டர் எக்ஸ்ட்ரீம் சம்மர் எக்ஸ்ட்ரீம் தண்ணி வசதி இல்ல ஆனா பத்து ஆண்டுகள் தொடர்ந்து குஜராத் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விவசாயத்துல பத்து ஆண்டுகள் தொடர்ந்து விவசாயம் பத்து விழுக்காடு வளர்ச்சியில இருந்துச்சு டென் டென் பர்சன்ட் ஒரு ஒரு ஆண்டும் விவசாயத்தை பத்து பத்து விழுக்காடு வளர்ந்துச்சு அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க இந்தியால யாருமே எந்த ஒரு மாநிலத்திலும் ஒரு விவசாயத்துறை ஆண்டிற்கு பத்து விழுக்காடு வளர்ச்சியை பார்த்ததில்லை அதை கொண்டு வந்தாங்க சரோவர் மட்டத்தை குறிப்பாக குஜராத்தினுடைய மேல் பகுதிக்கு கெனால் இரிகேஷன் மூலமா தண்ணி கொண்டு போனாங்க பாருங்க தண்ணி கீழே கெனால் போகும் அதற்கு மேல ஏன் சும்மா இருக்கணும்னு தண்ணி போற கெனால் மேல சோலார் பேனல் போட்டுவார் தண்ணி கெனால் போகும் அதுக்கு மேல சோலார் பேனல் இருக்கும் அதுல சூரிய மின்சாரம் கிடைக்கும் அதுக்கு கீழே தண்ணி போகும் யாராவது அமதாபாத் போயிருந்தீங்கன்னா தெரியும் ஒரு மாஸ் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்துக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இன்னைக்கு அமதாபாத் சிட்டி இருக்கு அதனால் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது எப்படியெல்லாம் திட்டங்களை புதுமையான திட்டங்களை கொண்டு வந்து மிகச்சிறப்பாக குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார் இப்ப மூன்றாவது பாகம் மூன்றாவது பாகம் இந்தியாவுடைய பிரதமர் இந்தியாவுடைய பிரதமராக நான் அதிகமாக பேச விரும்பல எல்லோருக்கும் தெரியும் பத்தாண்டு காலமாக பிரதமருடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் வரக்கூடிய அடுத்து பேச இருக்கக்கூடிய தலைவர்கள் மிக அதிகமாக இதை பற்றி பேச அதனால் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் மிக அற்புதமாக ஆட்சி செய்து மிக அற்புதமாக கட்சி பணி செய்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக இருந்து அசாத்திய நாள் நீங்க யோசிச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு மாநிலம் யோசிச்சு பாருங்க இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒரு கட்சியின் பக்கம் ஒரு மாநிலம் இருக்குன்னா யோசிச்சு பாருங்க ஜனநாயகத்தில் சாதாரண வேலை ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்திலே தடுமாறுறாங்க ரெண்டு வருஷத்துல தடுமாறுறாங்க ஆன்டிபன்சி வந்துருக்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒரு கட்சி ஒரு மாநிலத்தில் ஆட்சியில தொடர்ந்து இருக்கிறாங்க ஒரு ஒரு முறையும் ரெக்கார்டு பிரேக்கிங் மெஜாரிட்டியில் அந்த கட்சி ஆட்சிக்கு வருதுன்னா எந்த அளவுக்கு அடித்தளத்தில் அந்த கட்சியினுடைய உழைப்பு இருந்திருக்க வேண்டும் சகோதர சகோதரி என்னுடைய வேண்டுகோள் இந்த புத்தகத்திலிருந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு பொலிட்டிக்கல் இன்ஸ்பிரேஷன் இங்கிருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கும் இது ஒரு வழிகாட்டு ஒரு மனிதன் தனி மனிதனுடைய உழைப்பு எப்படிப்பட்ட சாம்ராஜ்யத்தை கட்டி அமைக்க முடியும் என்கின்ற ரகசியம் இந்த புத்தகத்தில் இருக்குது அதனால் ஒரு ஒரு குழந்தை செல்வங்களும் மாணவ செல்வங்களும் கூட நீங்கள் வாழ்க்கையிலே எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் கூட இந்த புத்தகம் நரேந்திர மோடி அவருடைய வாழ்க்கை அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை நீங்கள் படித்து எப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் படித்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மிக முக்கியமாக இந்து குழுமத்திற்கு குறிப்பாக இந்து தமிழ் திசைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற எனக்கு ஒரு சின்ன சின்ன பத்தி எல்லா மொழியிலையும் போடுறாங்க குஜராத் போட்டாங்க ஹிந்தில போட்டாங்க எல்லா மொழியிலையும் போட்டாங்க ஆனா நம்முடைய தமிழ் இந்த புத்தகம் வந்தாதான பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர முடியும் எப்ப வரும் என்று ஆவலோடு காத்துக் கொண்டிருந்த எனக்கு எனக்கு இந்து மிக முக்கியமாக இந்த அற்புதமான புத்தகத்தை வேகமாக தமிழிலே மொழிபெயர்ப்பு சென்று நமக்காக கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதனால் இந்து குழுமத்திற்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை தெரிவித்து இதே போன்று பல பணிகளை தொடர்ந்து அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனுமதியோடு உங்களுடைய அனுமதியோடு இங்கே இருந்து நான் செல்வதற்கு நீங்கள் என்னை அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் உங்களிடம் நான் வேண்டுகோள் வைக்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கிஜே